மலையாள Actor வினோத் அவர்கள் ஓடுற ரயிலிருந்து கீழே தள்ளிவிடப்பட்டு இறந்து போயிருக்க ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மலையாள சினிமாவில் சின்ன சின்ன படங்கள் பண்ணி மக்கள் மனசில் மிகப்பெரிய இடம் பிடிச்சிருந்தவர் தான் Actor வினோத். இவர் முதன் முதல்ல மோகன்லால் அவர்கள் நடிப்பில் வெளிவந்திருந்த புலிமுருகன் படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருந்தாரு. அது தொடர்ந்து மோகன்லால் அவர்களோட இன்னொரு படத்துலையுமே ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு. இன்னொரு மலையாள சூப்பர் ஸ்டாரான மம்முட்டி அவர்களோட கேங்ஸ்டர் படத்தில் இவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு. நடிக்கிறது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராகவும் இருந்து வந்துட்டு இருக்காரு. சதன் ரயில்வேஸ்ல டிக்கெட் பரிசோதகராக இருந்து வந்துட்டு இருக்காரு. சம்பவத்தன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாட்னாலேருந்து ஒடிசா போற ரயிலில் இவர் அன்னைக்கு ஒர்க்கு போயிருக்காரு. அங்க இருந்த பயணிகள்கிட்ட டிக்கெட் கேட்டு வந்திருக்காரு. அப்ப அங்க ஒரு பயணி டிக்கெட் இல்லாம பயணம் செஞ்சு வந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட டிக்கெட் எங்கன்னு கேட்டப்ப அவர் நல்ல குடிபோதையில் இருந்திருக்காரு. மேலும் அங்க இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அப்ப போதையில இருந்த அந்த ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, டிக்கெட் பரிசோதகரான வினோத் அவர்களை ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டுருக்காரு. கரெக்டாக அந்த ஒரு நேரம் ட்ரெயின் பாலத்தில் போய்கிட்டு இருந்திருக்கு. பாலத்திலேருந்து கீழே விழுந்த வினோத் அவர்கள் அங்கேயே இறந்து போயிருக்காரு. இந்த சம்பவத்தை பார்த்து அங்கே இருந்த பேசஞ்சர்ஸ் எல்லாமே பயங்கரமாக ஷாக் ஆகியிருக்காங்க. உடனே அங்கே இருந்த போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதன் பேரில் இந்த நபர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. மேலும் வினோத் அவர்களோட உடல் அங்கே இருந்த ஒரு ஆற்றுல கிடைச்சிருக்கு அப்படின்னும் அவரோட வீட்டுக்கு அங்கே கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அவரோட உடல் நாளைக்கு நல்லடக்கம் செய்யப்பட போகுது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. சினிமாவில் கம்மியான படங்களே பண்ணியிருந்தாலும் மக்கள் மனசுல நல்ல இடம் பிடிச்சிருந்தாரு. அவர் ஒர்க் பண்ற இடத்துலையுமே அவருக்கு ரொம்பவே நல்ல பேர் இருக்கு. டிக்கெட் கேட்க போன இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்து அவர் இறந்து போவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. அவரோட மறைவுக்கு மலையாள திரையுலகத்தில் உள்ள அவருக்கு தெரிஞ்ச நபர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, டாப் ஸ்டார் prashanth அவர்களுக்கு சமீபத்தில் பிறந்தநாள் வந்திருந்துச்சு. 51வது பிறந்தநாளை அவர் ரொம்பவே சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு. அவரோட ரசிகர்கள் மற்றும் திரைத்துறை பிரபலங்கள் எல்லாருமே தங்களோட வாழ்த்துக்களை அவருக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. prashanth அவர்களோட அப்பா தியாகராஜன் அவர்கள் தான் பையனுக்கு ரொம்பவே சொகுசு வாய்ந்த கார் ஒன்று பரிசாக கொடுத்திருந்தாரு. BMW காரை தான் பரிசாக கொடுத்திருந்தாரு. இந்த காரோட ரேட் மட்டுமே கிட்டத்தட்ட 1.30 கோடி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த காரில் உள்ள ஃபியூச்சர்ஸ் எல்லாமே அவ்வளவு சூப்பராக இருக்கு. கிட்டத்தட்ட 1 லிட்டர் பெட்ரோல் போட்டால் 9 கிலோமீட்டர் இந்த கார் ஓடுமாமா. அது மட்டும் இல்லாமல் உள்ள இருக்க எல்லா செட்டிங்ஸுமே மிகுந்த ஆட்டோமேட்டிக் செட்டிங்ஸ் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த கார் அப்படிங்கிறது ரொம்பவே விலை வாய்ந்தது அப்படின்னும் ஆர்டர் பண்ணி மட்டுமே வாங்கக்கூடிய கார் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணதுக்கு அப்புறம் அப்பா வாங்கி கொடுத்த கார்ல prashanth அவர்கள் ஏறி பயணம் பண்ணியிருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் பிரஸ் மீட் வச்சிருந்தாங்க. அதில் எல்லாமே கலந்துக்கிட்டு நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. prashanth அவர்கள் 90s பீரியட்ல மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக இருந்தார் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். மறுபடியும் அவர் நிறைய படங்கள் பண்ணாரு. ஆனால் இப்போ மிகப்பெரிய அளவில் எந்த ஹிட்டும் கொடுக்கல. அந்தகன் படமும் இன்னும் ரிலீஸ் ஆகாம தான் இருக்கு. GOAT படம் நடிச்சு வெளிவந்ததுக்கப்புறம் அந்தகன் படம் வெளிவந்தா மறுபடியும் இவரோட கரியர் பீக்கில் போகும் அப்படின்னு நம்பிட்டு இருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.